Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, minimalism அப்படிங்கிற கான்செப்டை பற்றி தான். minimalism அப்படின்னா என்ன, அதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள், அதை எப்படி நம்ம லைஃப்பில் கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றிலாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நமக்கு எவ்வளோ வருமானம் வந்தாலும் நம்ம அதை செலவு செஞ்சிடுறோம். அதுவும் பத்தலைன்னா கடன் வாங்கி செலவு செய்கிறோம். கடன் வாங்கி தேவையில்லாத பல பொருட்களை வாங்குகிறோம். இந்த அதிகப்படியான செலவை குறைக்க உதவுறது தான் இந்த minimalism அப்படிங்கிற கான்செப்ட்டு. minimalism அப்படிங்கிறது என்னென்னா, ரொம்ப எளிமையான வாழ்க்கை முறையை வாழ்கிறது. இந்த சிம்பிள் லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறவங்கள தான் நம்ம மினிமலிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து ரொம்ப சிக்கனமாகவும் இருக்கிறது இல்லை, அதே சமயம் கஞ்சத்தனமாகவும் இருக்கிறது இல்லை. இருக்கிறத வச்சு நிறைவாக வாழ்கிறது. அதிகமான ஆடம்பர பொருட்களை எல்லாம் குறைச்சிக்கிட்டு கம்மியான அத்தியாவசியமான பொருட்களோட வாழ்கிறது தான் மினிமலிசம்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் தேவையில்லாத பொருட்களை சேர்க்கறது இட நெருக்கடியிலேருந்து பண நெருக்கடி வர பல பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது. நடந்து போகிற தூரத்துக்கு கூட காரில் போகிறது, எல்லாரும் காஸ்ட்லி ஃபோன் வச்சுருக்காங்கன்னு நம்மளும் வாங்குறது, சின்ன குடும்பத்துக்கு கூட காசே இல்லைனாலும் கடன் வாங்கியாவது பெரிய வீடாக கட்டி அதில் ஆடம்பரத்துக்காக பல பொருட்களை வாங்கி குவிக்கிறது, இது எல்லாமே வீண் செலவு தாங்க. இதுதான் பல பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது. இந்த minimalism அப்படிங்கிற பேரெல்லாம் இப்போ வந்தது தான். இதுக்கு முன்னாடியே நம்ம அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டிலாம் இப்படி தான் இருந்தாங்க. வீட்டிலையே தேவையில்லாமல் ஒரு லைட் எரிஞ்சாலோ இல்லை ஃபேன் ஓடுனாலோ அதை கவனமாக பார்த்து ஆஃப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சேமிப்பு மூலமாக தான் அவங்க நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. உலகத்தில் இருக்கிற கோடீஸ்வரர்களில் பல பேர் மினிமலிஸ்ட்டுகள் தான். இதுக்கு நமக்கு ரொம்ப பிடிச்ச ஜாம்பவான் வாரன் பஃபட் அவர்கள் ஒரு நல்ல உதாரணம். அவர் பணக்காரர் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்தாரோ இப்போவும் அப்படியே தான் இருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் வாங்கின அதே சின்ன வீட்டில் தான் இன்னமும் வசிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. தினமும் எதை செஞ்சால் மகிழ்ச்சியாக இருப்பீங்களோ அதையே செய்யுங்க, அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆடம்பரம் அப்படின்னு நம்ம வாரன் பஃபட் அவர்கள் சொல்கிறாரு. minimalism அப்படிங்கிறது பணத்தை கம்மியாக செலவழிக்கிறது இல்லை, நம்மளோட தேவைகளை கவனமாக தேர்ந்தெடுக்கிறது தான். அடுத்தது, இந்த மாதிரியான மினிமலிச வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு பண விரயம் குறையும், அதனால் சேமிப்பு அதிகரிக்கும், பொருளாதாரம் உயரும். சேமிப்பு நம்மக்கிட்ட இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக கடன் தொல்லை இருக்காது, அதனால் மன நிம்மதியும் கிடைக்கும். நமக்கு ஒரு கிளாரிட்டி அண்ட் ஃபோக்கஸ் கிடைக்கும். டென்ஷன் இல்லாத ஃப்ரீயான லைஃப் கிடைக்கும்.
இந்த மாதிரி நம்மளும் நம்ம வாழ்க்கையில் எப்படி மினிமலிசத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டியது குறைவான பொருட்களில் வாழ பழகிறது. பொதுவாக நம்ம மக்கள்கிட்ட போதுங்கிற எண்ணமே வர்றது கிடையாது. ஒரு துணியையே எடுத்துக்கோங்களேன், எத்தனை செட் துணி இருந்தாலும் ஆன்லைனில் புதுசாக எதையாவது பார்த்தா இல்லை ஆஃபர் போட்டு இருந்தாங்கன்னா உடனே அதை வாங்குறது. அப்புறம் ஏதாவது விசேஷம் வந்துச்சுன்னா உடனே ட்ரெஸ் வாங்குறது. ஒரு முறை பயன்படுத்தின ட்ரெஸ்ஸை மறுமுறை பயன்படுத்துறது கிடையாது. ஒரு ட்ரெஸ் வாங்கினா அதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸில் இருந்து எல்லா அசசரிஸும் வாங்குறது. இப்படி நம்ம நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி பழக்கம் சேமிப்பு மட்டும் கரைக்கிறது இல்லைங்க, நம்ம நிம்மதியையும் கரைச்சிடுது. அடுத்தது பொருட்கள் வாங்குறதுக்கு முன்னாடி கேள்விகள் கேட்குறது. ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த பொருள் வேணுமா, இது இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாதா, அதனால் நம்மளுக்கு என்ன யூஸ், இப்படி பல கேள்விகள் நம்மளையே நம்ம கேட்டுக்கணும். சில பேருக்கு பத்தாயிரம் ரூபாய் ஃபோன் இருந்தாலே திருப்தி கிடைச்சிரும். அதே சில பேருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபோன் இருந்தால் தான் திருப்தி கிடைக்கும். அவங்களுக்காக இல்லைனாலும் அடுத்தவங்களுக்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் வாங்குவாங்க. போதும் அப்படிங்கிற எண்ணம் எப்போ வருதோ அப்போ தான் நம்ம வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அடுத்தது budget போட்டு வாழ பழகுறது. இது ரொம்ப முக்கியமானது. நம்ம வரவுக்கு மேலே செலவு செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கு ஒரே ஒரு வழி திட்டமிடுறது தான். நம்ம செலவு பண்ணுற ஒவ்வொரு பைசாக்கும் கணக்கு தெரியணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கண்டிப்பாக budget போட்டு வாழ பழகணும். அடுத்தது தேவையில்லாத கடன்களை தவிர்க்கிறது. நல்ல விஷயங்களுக்காக கடன் வாங்குறது தப்பு இல்லை. அதாவது எஜுகேஷன் லோன், ஹவுஸ் லோன் இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே ஒரு சில பேர் நம்மளோட அன்றாட தேவைகளுக்காகவே கடன்களை வாங்குவாங்க. அதுவும் தேவையில்லாத ஆடம்பர விஷயங்களுக்காக கடன்கள் வாங்குவாங்க. இந்த மாதிரி கடன்கள்லாம் தவிர்த்துட்டு நம்ம ஒரு சிம்பிளான லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த minimalism கான்செப்ட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றம் வரும். கண்டிப்பாக உங்கள் பண விரயம் குறையும், சேமிப்பு அதிகரிக்கும், கடன் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி மேலும் வீடியோக்கள் வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.